Praise the Lord. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம். ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, உங்கள் பரமபிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருங்கள். அதாவது அவர் நிறைவுள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள். நிறைவுள்ளவர்களுக்கு அவர் பலனை கொடுக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணுகிறார். நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் தமது மழையை அவர் பெய்ய பண்ணுகிறார். நீங்கள் உங்களை சிநேகிக்கிறவர்களையே சிநேகித்தால் நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன? ஆயக்காரரும் அப்படி செய்கிறார்களே. உங்களை வாழ்த்துகிறவர்களை, உங்கள் சகோதரர்களை மாத்திரம் நீங்கள் வாழ்த்துவீர்களானால் நீங்கள் விசேஷித்து செய்வது என்ன? உங்களுக்கு அதனால் பலன் என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவோ? எனவே உங்கள் சத்துருக்களை நீங்கள் சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை நீங்கள் ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். ஏனென்றால் நம்முடைய பிதா பூரண சற்குணர். எனவே நீங்களும் பூரண சற்குணராய் இருங்கள். அதாவது அவர் நிறைவுள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள். எல்லா இடத்திலையும் அந்த நிறைவை நாம் வெளிப்படுத்துவோம். ஏனென்றால் நம்முடைய பிதா நிறைவுள்ளவர். God bless you.